Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நாட்டுக்கோழி சூப்பு எப்படி செய்யலான்னு. நான் செய்கிற மாட்டி சூப் செஞ்சு சாப்பிட்டா உடம்புல உள்ள சளியெல்லாம் சரியாயிரும். இது கூடவே இது உடம்புக்கு நல்லா சத்தானது. வாங்க இது எப்படி செய்யலாம்னு வீடியோவில் போய் பார்க்க போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு துண்டு இஞ்சி, ஆறு வெள்ளைப்பூடு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகா, பத்து சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ மிளகையும் சீரகத்தையும் போட்டு தனியாக இடித்து எடுத்துக்குவோம். இப்படி நம்ம இடித்து செஞ்சால் சூப் நல்லா ருசியாக இருக்கும். மிக்சியில் அரைச்சி செய்கிறதோட நல்லா இடித்து எடுத்துக்குவோம். இதுக்கப்புறம் இஞ்சியும் பூண்டையும் ஒன்றா சேர்த்து நச்சு எடுத்துக்குவோம். நச்சு எடுத்துக்கிட்டு அடுத்து வெங்காயத்தை போட்டு நச்சு எடுத்துக்குவோம். ஒன்று ரெண்டாக நச்சுக்கிட்டால் போதும், நைஸாக நக்கணும்லாம் தேவையில்லை. இதை நச்சு எடுத்துக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய் இதை சேர்த்து அதையும் இடித்து நல்லா எடுத்துக்குவோம். இப்போ இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நாட்டுக்கோழிக்கு நாட்டுக்கோழி சூடு இல்லையா, அதனால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கணும். நல்லெண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துங்க. இது கூட ரெண்டு ஏலக்காய், ஒரு லவங்கப்பட்டை, மூணு கிராம்பு, அது கூட ஒரு பிரிஞ்சி இலை, கல்பாசி கொஞ்சம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. இது போட்டு நல்லா பொரிஞ்சோடனே நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கிறத இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதோட இடிச்சு வச்சதை சேர்த்துக்குவோம். சேர்த்து இதையும் நல்லா கிளறி விட்டு வதங்க விடுவோம். நல்லா வதங்கட்டும் விடுவோம். வெங்காயம்லாம் வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா பச்சை வாசனை போட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோம். வதக்கிக்கிட்டு இது கூட நான் கால் கிலோ நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். நல்லா இதை ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கிளறி விடுவோம். இது கூடவே உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் தண்ணியும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு ஊற்றிக்குங்க. ஓவராக தண்ணி சேர்த்துக்கிட்டா கறிக்கு ஏற்றாப்புல தண்ணி சேர்த்துக்குங்க.
தண்ணி சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டு மூடி வைங்க. இது நல்லா அஞ்சாறு விசில் விட்டோன்னே சூப்பு தானே, அதனால் நல்லா கறி வெந்து வந்தால் அதோட சாறு நல்லா இறங்கும். அதனால் கூட விசில் எடுங்க, அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கொதிச்சு வரையில் மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டு சீரகத்தூளும் சேர்த்துக்குங்க. அது கூடவே கொத்தமல்லி தழையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. இப்போ சூப் ரெடி. இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்தி.